punganur கால்நடை இந்தியாவின் மிகச்சிறிய கால்நடை வகைகளில் ஒன்றாகும். ஆந்திர பிரதேசத்தின் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள punganur நகரில் இது தோற்றமடைந்துள்ளது. இந்த punganur கால்நடை இனமானது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள தக்கான பீடபூமியின் தெற்கு பகுதியில் உள்ள punganur கிராமத்தின் பெயரால் அறியப்படுகிறது. இந்த இன மாடுகளின் பால் அதிக கொழுப்பு மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த இனமானது அதன் குறுகிய உயரம், அதிக பால் உற்பத்தி திறன் மற்றும் திறமையான இனப்பெருக்க குணங்களுக்கு பெயர் பெற்றது. மைசூர் சமஸ்தானத்தில் punganur ஜமீன்தார்கள் முன்பு திவான்களாக இருந்தனர். அவர்கள் இந்த சிறிய இன மாடுகளை விரும்பி இந்த இனத்தை மேம்படுத்தி punganur கால்நடைகள் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். இந்த punganur மாடுகள் பலமனேர், மதனப்பள்ளி, வயல்பாட், பைலர் மற்றும் சந்திரகிரி ஆகிய தாலுகாவில் பெருமளவில் காணப்படுகின்றன. punganur கால்நடை இனம் அழிவின் விளிம்பில் உள்ளது. இன்னும் சில விலங்குகளே உள்ளன. மேலும் இந்த எஞ்சிய கால்நடைகள் எஸ்பி கால்நடை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட சித்தூர் மாவட்டம் பலமனேரில் உள்ள கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் முக்கியமாக வளர்க்கப்படுகின்றன. இந்த இனம் அதிகாரப்பூர்வமான இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை, ஏனெனில் சில விலங்குகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. punganur கால்நடைகள் முக்கியமாக மருத்துவ குணங்கள் நிறைந்த மிக உயர்ந்த தரமான பாலுக்காக குறிப்பிடப்படுகின்றன. இன்று இந்த இனம் மிகவும் அரிதானதாகிவிட்டது. தற்போது punganur கால்நடைகளின் சிறப்பு பண்புகள் சிலவற்றை பார்ப்போம். punganur கால்நடைகள் வெவ்வேறு நிறங்களில் இருக்கும். வெள்ளை நிறம் கலந்த சிவப்பு, பழுப்பு அல்லது கருப்பு நிற திட்டுகளுடன் காணப்படும். இனத்தின் சராசரி பால் மகசூல் ஒரு பாலூட்டலுக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிலோ ஆகும். ஐந்து சதவீதம் சராசரி பால் கொழுப்பு உள்ளது. பொதுவாக பசும்பாலில் மூன்று முதல் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு உள்ளது. punganur இனத்தின் பாலில் எட்டு சதவீதம் வரை கொழுப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் கால்நடை தோட்டத்தில் சுமார் இருநூறு punganur பசுக்கள் உள்ளன. இந்த பசுக்களின் பாலில் இருந்து தயாரிக்கப்படும் நெய் வெங்கடேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. திருப்பதியில் வெங்கடேஸ்வர சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு punganur பசுவின் பால் பயன்படுத்தப்படுகிறது. ஆந்திர அரசு punganur திட்டத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது. punganur, ஓங்கோல் உள்ளிட்ட நாட்டு மாடுகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் இந்த மாட்டினத்தின் இனம் விரிவாக பெருகும் என்பது நாட்டு மாடு ஆர்வலர்களுக்கு பெரும் நிம்மதியாக உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை விரிவாக அறிந்திட கிருஷி ஜாகரனுடன் இணைந்திருங்கள்.